அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 8/12/2024 காலை 7 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு சுமத்ரா தீவு அருகே, அதாவது தெற்கு மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சற்று மேற்கு நகர்ந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இது மேலும் படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் முன்னேறி இலங்கையை ஒட்டி அமையும். அதாவது திரிகோணமலைக்கு கிழக்கு புறமாக அமைந்து இது மழைப்பொழிவு அப்படின்றது அவ்வப்போது கடலோர மாவட்டங்களில் 10ஆம் தேதி இரவு முதல் தொடங்கும். ஓகே, இன்றைக்கான வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்பாடி நேற்றைக்கு, அதாவது நேற்று நாம் அறிவித்தோம் என்ன, ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது இன்று அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது நேற்றைக்கு. அதுபோலவே நேற்று வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மதியத்தில் தொடங்கின மழையும், அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் தொடங்கின மழைன்னு சொல்லி நம்ம அறிக்கை கொடுத்துருக்கோம். அந்த மழைப்பொழிவு நாம் அறிவிப்பு அதுக்கப்புறம் அறிவிச்சதுக்கு பின்னாடின்னு சொல்லலாம். திருச்சி மாவட்டங்களில் ஒரு நல்ல, திருச்சி கரூர் மாவட்ட இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு மற்றும் உள் மாவட்டங்களில் மதுரைக்கு திண்டுக்கல் இடைப்பட்ட மாவட்டங்கள்லேயும் நல்ல ஒரு மழைப்பொழிவு, இப்படி ஆங்காங்கே நேற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா இன்றைக்கு வறண்ட வானிலையாகவும் ஒரு சில இடங்கள் நேற்றைய விட குறைவாக பரப்பில் அப்படிங்கிற மாதிரி மழைப்பொழிவு, எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தெரிகிறது. மழைப்பொழிவுக்கு சாத்தியக்கூறுகள் இன்றைக்கு கம்மி தான். இன்றைக்கு வானிலை தாண்டி நாளை மறுநாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாளுக்கு இரவு கடலோரங்களில் மழைப்பொழிவு தொடங்கும். கண்டிப்பாக டெல்டா கடலோரங்களில் மழைப்பொழிவு தொடங்கும். அந்த மழைப்பொழிவு அதாவது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும் வேளையில் வட மாவட்டங்கள், வட கடலோரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு படிப்படியாக முன்னேறி நல்ல வலுவான மழைப்பொழிவாக கடலோரங்களில் வாய்ப்பு தெரிகிறது. அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அவ்வப்போது பரவி தென் கடலோரங்களில் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அந்த ஒரு இடைப்பட்ட வரைக்குமே மழைப்பொழிவு 12, 13 தேதி வரைக்கும் அப்படின்ற 11, 12 தேதிகளில் பரவி காணப்படும். உள் மாவட்டங்கள் வரைக்கும், சேலத்தை வரைக்கும் எட்டி பிடிக்கும். அதாவது இதை நகர்வை பொறுத்து அவ்வப்போது உள்ளார எவ்வளோ அளவுக்கு, ஏதாவது கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் பரவும் அப்படின்றது வந்து. இப்போது இந்த மழைப்பொழிவு இப்படி கொடுத்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் 13 தேதிகளில் 12க்கு அப்புறமே 12 இரவு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு வந்து இலங்கை ஊடாக ஏறி பயணிக்க தொடங்கிடுச்சுன்னா கண்டிப்பாக தென் கடலோரங்கள், தென் உள் மாவட்டங்கள்லையும் பரவ ஆரம்பிச்சிடும். 13 தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு அந்த 11, 12 கொடுத்த தீவிரத்தை விட தென், அதுக்காக புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு கூட ஆரம்பிச்சிடும் பரப்பில் நல்ல ஒரு கனமழையாக அப்படின்றது. அதாவது இன்றைய வானிலை அமைப்பு பொறுத்து நம்ம சொல்கிறோம். வானிலை வந்து எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. தீவிரமடைந்து வடக்கு போனால் அது வடக்கு இன்னும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். அது இலங்கை ஊடாக பயணித்த மன்னார் வளைகுடா மற்றும் இப்படி அதாவது அந்த பாக் ஜலசந்தி வழியாக குமரிக்கடல் பகுதிகளில் வந்தால் கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் வலுவான மழைப்பொழிவு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாக மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை முதல் மிக கனமழை அப்படின்ற மாதிரி வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த நிகழ்வு தீவிரமடையாமல் அப்படின்ற மாதிரி நம்ம அதாவது அடுத்த நிகழ்வு சுமத்ரா தீவு அருகே உருவாகும் என்று சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அது இணைப்பை ஏற்படுத்தி வந்தால் மழைப்பொழிவானது 14 தேதியில் சற்று குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இது குமரிக்கடல் தாண்டி அரபிக்கடலும் சென்று ஈர்ப்பை பெற்றிருந்தால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுக்கும் சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இரு அமைப்புகளாக தெரிந்தது. நாம் அறிவித்திருந்தது இந்த சூழல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சுமத்ரா தீவு அருகே வரும் அந்த ஒரு செயலிருந்து அப்படின்ற மாதிரி காற்றின் திசை மாற்று போக்கை மாற்றி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாள் மட்டும்தான் கேப் அப்படின்ற மாதிரி 16ஆம் தேதி, அதாவது 14 15 கேப் அப்படின்ற மாதிரி லைட்டாக இடைவெளி கொடுத்தாலும் 16 மீண்டும் அந்த மழைப்பொழிவு தொடங்கும். அதுவும் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள்.